Om siva Tantram YouTube channel Madan அழைப்பு மந்திரம். உன்னையே நான் நினைத்தேன் உத்தமனே, நீ திரும்புமடா. அறியாத பாலகன் நான், தெரியாம நான் செய்த பிழைகளை நீ பொறுத்து, நீ கொடுத்த தோர் வாக்குதனில் குறை வந்து நேராமல், அள்ளியிட்ட கரு மருந்துக்கு அலுப்பு வந்து நேராமல், என் நன்மைக்கோ தீமைக்கோ என் ஆசானாக நீ இருந்து ஐயனே என்னை காக்க வேணும். ஐயனே சுடலை மாடா ஈசனின் மைந்தனே, ஆதி சிவனின் மைந்தனே, உன்னை அழைக்கிறேன். ஐயா வாரும் ஐயா சுடலை மாடா வாரும் ஐயா. சிவன் அருளால் பிறந்து சுடலை வனம் வாழ்ந்து அண்டத்தை அடக்கியாளும் ஐயா சுடலை மாடா. சுடு சாம்பலை உன் அங்கம் எங்குதான் பூசி சுட்ட பிணங்களை திண்டு ஏவல் பில்லி சூனியத்தை அறுக்கும் ஜயனே சுடலை மாடா வாரும் மையா வாரும் மையா. ஏவல் பில்லி சூனியத்தை கரு அறுத்து கல்வி செல்வம் வீரத்தை வாரி வழங்கும் வல்லவனே எங்கள் செங்கிடா பிரியரே சுடலை மாடா வருவாய் வருவாய். ஜேதி வடிவமானே சிவரூபமே சிவபெருமானின் அடங்காத செல்ல மகனே ஐயா சுடலை மாடா வாரும் மையா. பேச்சியின் மகனாகி பேய்களை அரசாளும் திருமகனே ஐயா சுடலை மாடா. மயானத்தை காத்து மாங்கல்ய பாக்கியத்தை தந்து மயானத்தை கட்டி காப்பவனே மயான கரையானே முண்டம் போல் பிறந்து மூ உலகையும் ஆளும் முக்கண்ணனின் மைந்தனே ஐயா சுடலை மாடா வாரும் மையா வாரும் மையா. இசக்கி ஊட்டு வாங்கிய மாடர்களின் தலைவரே ஊட்டு மாடா மரம் ஏறி பன்றி பலி வாங்கிய பஞ்சபூதங்களை அடக்கி ஆளும் பாசக்காரரே ஐயா சுடலை மாடா. மசான கண்ணனே மணியே மறி கொழுந்தே அண்ட சராரத்தை ஆட்டி படைக்கும் தந்தையும் ஈசனும் தாயும் எனது குருவும் நீயே. ஒழுகின சேர்ரியில் உன்னை சுற்றி பிணங்கள் எரிய கம்பீரமாக அமர்ந்து ஆட்சி செய்யும் கட்டழகனே மசான சுடலை மாடனே அடங்காத அரசனே ஆதி பரம்பொருள் இல்லாலின் அவதாரமே மயாண்டி என உச்சரித்த கணத்திலே இருளேலாம் நீங்கி சுடர் ஒளி வீசும் மையா மசான சாமி ஐயா என் குல தெய்வமே சுடலை மாடா. ஆறுபடை வேழனாகவும் ஆதி சிவனாகவும் அருள்வ சுடலை மாடனாகவும் ஆற்றங்கரையில் கொழு இருக்கும் எங்கள் தகப்பனே தன்னிகர் இல்லா எங்கள் தலைவனே சுடலை மாடா. சங்கடம் தீர்க்கும் சர்வ சக்தியே கற்பூர ஆராதனையில் கரம் கூப்பி நிற்பவர்களை கண் திறந்து பார்க்கும் கருமருந்தே செம்மருந்தே கண் கண்ட தெய்வமே எங்கள் குலதெய்வமே. ஆண்டம் எல்லாம் நடுநடுங்க செய்து அதிபயங்கர ஆழகால விஷத்தை விழுங்கி உலக ஜீவராசிகளை அழிவிலிருந்து காப்பாற்றி சித்தர்களுக்கு எல்லா சித்திகளும் வித்தைகளும் எல்லா வித்தைகளும் ஆதிபாட்டனின் கைலாசநாதனின் அம்சமே அவதாரமே.
ஐயா சுடலை மாடா தாய் அறியாத கூழுண்டோ, தந்தை அறியாத பிள்ளை உண்டோ என்ற தத்துவத்திற்கு இணங்க தாய் இட்ட கட்டளைக்கும் தந்தை இட்ட இறைக்கும் கட்டுப்பட்டு பூலோகம் காக்க வந்த காண கிடைக்காத பொக்கிஷம். ஐயா சுடலை மாடா கலைமகள் மலைமகள் மயா தாட்சாயணி கொட்டவாவை என் அழைக்கப்படும் மலை அரசனின் திருமகள். உலகை மகிழ்வித்து மக்களை நல்வழியில் நடத்தும் மஞ்ஞன பிரிய காரி சிறந்த மலையாள வித்தய மலையில் வீற்றிருக்கும் வனப்பேச்சி. அந்த ஆதிசக்தியின் அம்சம் வனப்பேச்சியின் செல்ல மகன் எங்கள் சுடலை மாடா மாந்திரீக பூமியில் மாய விளையாட்டுக்காரன். பனமர சேலையில் வசம் செய்து பனை ஓலை நிழலைத் தேடும் பூமியில் அமர்ந்தவன். சுடலை மாடா சிகப்பு பட்டு உடுத்தி சிங்கார கோலம் கொண்டு உலகாளும் உமையவளும் உலகை கட்டி காக்கும். சுடலை மாடா சுடலை மாடன் தரும் சுட்டுக்காட்டு சாம்பல் வினைகள் எல்லாம் அறுத்து செல்வத்தை கையால் வைத்து வல்வினை கள்போக்கும் தெய்வம் மூன்று முக்திகள் காட்சி தரும். எங்கள் மாடதுரை மகாராஜா இடது முகம் பிரமன், வலது முகம் விஷ்ணு, நடுமுகம் பரம் சிவனாக காட்சி தரும். கழியுக கடவுள் நினைப்பது நினைக்க வைப்பது, செய்வது செயல்பட வைப்பது, எங்களை அனைத்து விடயங்களிலும் வழி நடத்தும் எங்கள் குழு தெய்வமே. செங்கிடா பிரியனே உத்திரமூர்த்தி யனே கருத்து பான்புயனே சிவபொரியனே உன்னையோ தஞ்சம் என்று உன் மலர் அடிபாதம் சரணம் சரணம் சரணம். ஐயா மாடதுரை இதுபோல் அழைப்பு மந்திரம் அனைத்து தெய்வத்துக்கும் Om Siva Tantram YouTube channel மகாகுரு ஹரி ஓம் சிவாய நம அனைத்து பதிவும் பதிவு செய்து வருகிறார்.